போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு உதகை காசி விஸ்வநாதர் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமணந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக அமர்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக தென்கைலை மலை சாரலாகி மேற்கு தொடர்ச்சி மலை சாரலிலே உதகை காந்தலில் அருள்மிகு ஆலம செல்வர் தட்சிணாமூர்த்தி மடத்திலே எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு காசி விஸ்வநாத பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புநிலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றி வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம் பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியாராதிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து பலிபீடத்திலே குன்றே அணையா என அன்றே நம் தம் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் நம்மை ஆட்கொண்ட போதே கொண்ட பெருமானிடத்திலே மீண்டும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஆண்டு கொண்ட நீரே அருள் செய்திடும் நீண்டமாக்கதவின்படி நீக்குமே என திருவாயில் திறந்து அருணன் இந்திரன் திசையணுகினன் இருள் போயகன்றது உதயனின் மலர்த்திருமுகத்தின் கருணையின் சூரியன் இழையலனயனக்கடி மலர் மலர மற்றென்னலங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் அருள்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருளிதி தர வருமானந்த மலையே அலைகடலே வள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு அருள்மிகு காசி விஸ்வநாத பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம் 3 கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனிமுதுட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சள், நெல்லி, அரிசி, திருமஞ்சனம், வில்வம், சீகை ஆகிய மஞ்சனப் பொடிகள், ஆணிடத்து ஐந்தாகிய பஞ்சகவியம், நவையில் ஐயமுதமாகிய பஞ்சாமிர்தம், நறுநெய், பால் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம். தயிர், மலர் மதுவாம் தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், விழையும் இளநீரு, ஆரக்குழம்பாகிய நாற்றம் நிறை சந்தனம், பச்சை கற்பூரம், பனிநீராதிய கலந்த பன்னீர், நறுமணத் திருநீரு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு காசி விஸ்வநாத பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளை சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல் நல்குதல். திருவடி நீரேற்றருள்க, உச்சி குளிர்ந்தருள்க, திருவாய் மலர்ந்து உட்கொண்டருள்க. தலம்பூவோடு தூபம் மறந்தறியேன் என மணங்கமழ் நரும்புகையிடுகின்றோம். நல்லக விளக்குது நமசிவாயவே என சுடரொளியை ஓங்கார வடிவமாய்க் காட்டி வணங்குகின்றோம். அகத்துள் அன்புடன் கோதில் செந்தேன் தெளித்த அறுசுவை அமுதொட்டி உள்ளம் உவக்கின்றோம். ஆதியும் அந்தமுமில்லாத அரும்பெரும் செம்பொற்சோதியை ஐங்கிழைப் பேரொளியால் வளம் கொண்டு வணங்குகின்றோம். வைவாய் பாம்பரை ஆர்த்தவரமனை கைகளாலே குப்பித் தொழுது கடி மாமலர் கொண்டு பரவுகின்றோம். போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா 200 பெயராய் போற்றி, ஆற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் மகிழ்க்கும் ஆர்க்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நம்பனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மலதை ஒழித்து சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி அருள்மிகு காசி விஸ்வநாதப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். பித்தாவிரை சூடி பெருமானே அருளாலாயத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள்ளத்தா உனக்காலாயினி அல்லேனெனலாமே. வாழ் நினைந்துட்டும் தாயினும் சாலப்பரிந்து நீ பாவியேனுடைய ஊழினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே யான் உனைத் தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அண்ணாமாய் விசும்பு பிறந்த என் தேட அஞ்ஞனே பெரிய நீ தெரிய என்னையாள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். முன்னம்மாலறியா ஒருவனாம் இருவா முக்கனான் அற்பெரும் தடந்தோள் கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. பாழுக்குப் பாலகன் வேண்டி எழுதிட பாற்கடல் இந்த பிரான் மாளுக்குச் சக்கரமன்றருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் ஆழிக்கும் அந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே வல்லாண்டு குருதுமே. ஞானத்தின் திருவுருவை நான் மறையின் தனித்துணையை வானத்தின் விசையின்றி மண்ணில் வளர்மிதிக் கொழுந்தை தேனக்க மலர்கொண்டு செஞ்சடையார் சீர்தொடுக்கும் காணத்தின் எழு பிறப்பைக் கண்களிப்பக் கண்டார்கள். 12 திருமுறைகளின் சாரமாகிய மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம், சாதன இயல், சாதகன் இயல்பு. யாவையும் சூனியம் சத்தெதேராகலின் சத்தே அறியாது அசத்திலது அறியாது இருதிறன் அறிவுளது இரண்டல ஆன்மா. சதகம் நயவாது தில்லாபுரியோய் உனை நாடினாலும் வியவாது உடலோடு உறவு என்றும் விடாது என் உள்ளம் கயவாதுரு போகமெல்லாம் இவை கண்டு வீடும் பயவாது இது என்றே பயந்தேன் மிகப் பாவியேனே. வாழ்க அந்தனர் வானவராணினும் வீழ்கதன் புனல் வெந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. கூழைக்கண்ணி கூரன் காண்க அவளும்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதூட்டி மனம் மகிழ்கின்றோம். அற்புத கோலம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றிப் பேரொளியால் ஓங்கார வடிவமாய் வணங்குகின்றோம். கால்கள் பெற்ற பயனாக கோல கோபுரங்கள் விமானங்கள் மன்னிய திருக்கோயிலை சூழ வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு காசி விஸ்வநாத பெருமானின் திருவுருளாலே என்ன புண்ணியம் செய்தனி நெஞ்சமே என நம்முடைய உளத்திலும் உரத்திலும் சிரத்திலும் கரத்திலும் உயிர்க்குள்ளாகவும் எழுந்தருளியிருந்து எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம், அன்பு, சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கலோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து வணங்கி நெஞ்சம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோ.